நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி 2025 சாய்ந்தமருது மண்ணிலே செலான் வங்கி ATM திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தேசத்தின் வங்கியாளர் அன்புடன் அரவணைக்கும் வங்கி சாய்ந்தமருது மண்ணிலே தடம் பதிக்கிறது. தன்னியக்க சேவையாக செலான் வங்கியின் இந்த தன்னியக்க இயந்திர ATM திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இந்த திறப்பு விழாவிலே
அனைவருக்கும் காலை வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். அன்புடன் அரவணைக்கும் வங்கியாம் செலான் வங்கி தனது 42வது CRM இயந்திரத்தினை தமது சேவையினை கல்முனையிலும் மற்றும் சம்மாந்துறையிலும் அக்கரைப்பற்றிலும் காணுகின்ற இடத்து மேலும் இந்த இடத்திலே சேவை வழங்கும் நோக்குடனும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கத்துடனும் இன்று சாய்ந்த மருதில் மெயின் வீதியில் ஒரு அழகான கட்டிடத்தில் இங்கு அமையப்பெற்றதாக ஒரு புதிய CRM இயந்திரம் என்று திறக்கப்பட இருக்கின்றது. இந்த இயந்திரமானது நாடளாவிய ரீதியிலேயே 42வது இடத்தை பெறுகின்றது. அதாவது 42வது இயந்திரம் 2026 கூட இன்னும் 22 இடங்களில் இவ்வாறான இயந்திரங்கள் பொருத்தப்பட இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இந்த தருணத்திலே இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கும் எங்களுடைய பிராந்திய முகாமையாளர் திருவாளர் ரிஸ்னி ஹுசைன் அவர்களையும் மற்றும் அப்துல் அசீஸ் அண்ட் சன்ஸ் உரிமையாளர் திருவாளர் கஃபீல் மற்றும் நிம்ரோஷன் மற்றும் நிலோஃபர் மற்றும் ருக்ஷான் அதனுடன் சேர்ந்து கல்முனை கிளை ஊழியர்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்வுக்கு உங்களை அழைத்துச் செல்லலாம் என்று உங்களை அன்பு இடத்துக்கு அழைத்திருக்கின்றோம். தற்பொழுது இந்த இயந்திரமானது சம்பிரதாயபூர்வமாக எங்களுடைய கிழக்கு பிராந்திய செலான் வங்கியின் பிராந்திய முகாமையாளர் திருவாளர் ரிஸ்னி ஹுசைன் அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எங்கே உங்களது அன்புக்குரிய கரகோஷம்? மகிழ்ச்சியான தருணம் இது. அன்புடன் வாடிக்கையாளர்களையும் எம்முடைய ஊழியர்களையும் இயந்திரத்தின் உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதற்குரிய முதல் இந்த இடத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இயந்திரத்தில் முதல் வைப்பினை வைப்பு செய்ய அப்துல் அசீஸ் அண்ட் சன்ஸ் உரிமையாளர் திருவாளர் காஃபில் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். செலான் வங்கி கிளையானது நாடளாவிய ரீதியில் தங்களுடைய கிளைகளின் மூலமாக அளவற்ற சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அதில் ஒரு பரிணாம வளர்ச்சிதான் இந்த இடத்திலும் ஒரு பிரத்யேக இயந்திர மூலமான சேவையொன்று வழங்கப்படுகின்றது. இந்த இயந்திர சேவையானது இன்று முதல் இந்த சாய்ந்தமருது மற்றும் இவ்வழியினால் செல்கின்ற மக்கள் அனைவருக்குமான சேவைகளை அளப்பரிய விதத்தில் செய்ய காத்திருக்கின்றது. இதிலே உங்களுக்கான பண வைப்புகளை செய்ய முடியும், பண மீளப்பெறுதல்களை செய்ய முடியும். மேலும் மின்சார, நீர்வள மற்றும் தொலைபேசி கட்டணங்களை கூட இந்த இடத்திலே செலுத்தி உடன் செலுத்தலாம் என்பதையும் மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றோம். முதல் வைப்பினை வைப்பு செய்கின்ற காபில் அவர்களுக்கு நமது நன்றிகள். செலான் வங்கி எப்போதும் அன்புடன் அரவணைக்கும் வங்கி. அடுத்ததா வைப்பினை வைப்பு செய்ய திருவாளர் நிம்ரோஷன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
தம்பி வந்து என்ன பிஸியா என்ன இல்லை. என்ன உறவு பிரிச்சிங்களா?
இலங்கையிலே ஏறத்தாழ 171 கிளைகளை கொண்டு தனது சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற செலான் வங்கி கிளையானது இன்று சாய்ந்தமருது பிரதேசத்திலும் தங்களுக்கான சேவைகளை வழங்க ஒரு இயந்திரம் ஒன்றை நிலைநாட்டி தங்களுடைய சேவைகளை இன்று முதல் வழங்க இருக்கின்றது என்பதையும் மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றோம். செலான் வங்கி எப்போதும் உங்களை அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
அல் ஹிலால் பாடசாலைக்கு முன்பாக.
அல்ஹிலாவா?
அல் ஹிலால், அல் ஹிலால், அல் ஹிலால்.
அடுத்ததாக மேலும் ஒரு வைப்பினை வைப்பு செய்ய நிலோஃபர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். செலான் வங்கியின் தனது சேவையானது சாய்ந்தமருது மெயின் வீதியில் உள்ள அல் ஹிலால் வித்தியாலயத்துக்கு முன்பாக இந்த இடம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. சாய்ந்தமருது அல் ஹிலால் வித்தியாலயத்துக்கு முன்பாக செலான் வங்கியின் மற்றொரு வங்கி சேவை உங்களுக்காக. அடுத்த வைப்பினை வைப்பு செய்ய நிலோஃபர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
செலான் வங்கியின் தானியந்திர சேவை ஆனது சாய்ந்தமருதில் உள்ள அல்ஹிலால் வித்தியாலயத்துக்கு முன்பாக அமைய பெற்றிருக்கும் இடத்திலே உங்களுக்கான சேவையினை இன்று முதல் வழங்க காத்திருக்கின்றது. இதிலே உங்களுக்கான பண வைப்புகளை வைப்பு செய்ய முடியும், பண மீளப்பெறுதல்களை செய்ய முடியும். மேலும் மின்சார, நீர் வழங்கல் மற்றும் தொலைபேசி கட்டணங்களையும் இலகுவாகவும் உடனடியாகவும் செலுத்தும் வசதியும் உங்களுக்காக காத்திருக்கின்றது என்று முதல்.
தெரியும் தானே?
அடுத்த வைப்பிற்காக ருக்ஷான் அவர்களை அழைக்கிறோம்.
லிமிட்ல என்ன கார்டு எடுத்துக்கலாம் தெரியல.
சொன்னாங்க மினிமம் எவ்வளவு எடுக்கலாம்
ஒரே தடவையில் செலான் வங்கியின் தானியக்க இயந்திரத்தில் 5 லட்சத்தை பெறும் வசதியும் உங்களுக்காக காத்திருக்கின்றது. ஒரே தடவையில் அடுத்த வைப்பினை ருக்ஷான் அவர்களை வைப்பு செய்யுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நெக்லஸ் ஒன்றும் இல்லை,
நீங்கள் இதை பிடிங்க.
நெக்லஸ் நான் வந்துருவாங்க. சரி.
செலான் வங்கியின் தானியங்கிய இயந்திர சேவையானது 42வது இயந்திரமாக சாய்ந்தமருவின் மெயின் வீதியில் அல் ஹிலால் வித்யாலயத்துக்கு முன்பாக உங்களுக்காக காத்திருக்கின்றது. என்று முதல் உங்களுக்கான பண வைப்புகளை வைப்பு செய்ய முடியும், பண மீளப்பெறுதல்களை செய்ய முடியும். மேலும் மின்சார, நீர்வளங்கள், தொலைபேசி கட்டணங்களையும் இலகுவாகவும் உடனடியாகவும் செலுத்தும் வசதியும் உங்களுக்காக காத்திருக்கின்றது. எனவே இன்று இந்த இயந்திர சேவை மூலம் நீங்கள் உங்களுக்கான அனைத்து பரிவர்த்தனைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் அன்புடன் அறிய தருகின்றோம். செலான் வங்கி உங்களை எப்போதும் அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
ஒரு விட்ரோல் ஒன்று எடுக்கலாம் நீங்கள். ஓ
எடுத்து போட்டு
அக்கௌண்ட் நம்பர் தெரியா? ஒரு சின்ன விட்ரோல் ஒன்று இருக்கு. ஒருத்தர் விட்ரோல் எடுக்கல, எல்லாம் டிபாசிட் தான். அவங்களோட என்எஸ் நம்பர் கொஞ்சம்
73
லக்கா என்ஐசி நம்பர் வாங்கி அக்கௌண்ட் நம்பர் எடுத்து
சுயக்கடை கொஞ்சம் கொஞ்சம்
73.
என்ன பேர் உங்களோட?
முபாசிக்
இந்த என்எஸ்ஐ செக் பண்ணி அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள். நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் அடிங்க. என்எஸ் நம்பர், என்எஸ் நம்பர் 73 145 10 28 B 28 28 3 B 145 10 183 B.
73 145 10 28. 145.
வேறு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
73 145 10 28.
சொல்லுங்க. ஓ 970. பரவாயில்லை, சமாதானம் பரவாயில்லை. 15 20 15 20.
15 20 162.
எனவேதான் இன்று டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி 2025 சாய்ந்தமருது மண்ணிலே தடம் பதிக்கிறது அன்புடன் அரவணைக்கும் வங்கி செலான் வங்கியின் குறிப்பாக 42வது
15 20
தானியக்க சேவை. குறிப்பாக பணத்தை மீளப்பெறலாம், அதுபோல வித்ட்ரோல் அண்ட் டிபாசிட் செய்யக்கூடிய வசதிகள் இருக்கின்றன. அதுபோல மின்சார கட்டணம், அதுபோல நீர் கட்டணம் உள்ளிட்ட இதர கட்டணங்களை கூட செலுத்தக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு சேவையாக செலான் வங்கி இப்போது சாய்ந்தமருது மண்ணிலே தடம் பதிக்கிறது. ஒரு வர்த்தக கேந்திரமான சாய்ந்தமருது மண்ணிலே அனைத்து வங்கி சேவைகளும் இப்போது நிர்மாணிக்கப்பட்டுவிட்ட இந்த வேளையிலே செலான் வங்கியும் தனது உன்னதமான சேவையை மருதூர் மண்ணிலே இப்போது துவங்கியிருக்கிறது. டிசம்பர் மாதம் 24, 2024 இப்போது உத்தியோகபூர்வமாக சம்பிரதாயபூர்வமாக டிபாசிட் அதுபோல வித்ட்ரோல் செய்கின்ற அந்த காட்சிகள் இப்போது பதிவாகி கொண்டிருக்கின்றன. இலங்கையிலே 1988ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு வங்கி சேவை, இலங்கை மத்திய வங்கியின் கீழ் உருவாக்கப்பட்ட அங்கீகாரம் பெற்ற ஒரு வங்கி சேவை செலான் வங்கி. அன்புடன் அரவணைக்கும் வங்கி செலான் வங்கி என்று எமது அந்த விளம்பரங்களிலே அந்த ஞாபகங்கள் நிழலாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலேயே குறிப்பாக கல்முனையிலே பிரதான கிளை இருக்கிறது. அதை ஒத்ததாக இப்போது மருதூர் மண்ணிலே ஒரு தானியக்க சேவையை செலான் வங்கி துவங்கியிருக்கிறது. இந்த சேவை குறிப்பாக CRM என்று சொல்லப்படுகின்ற இந்த சேவை குறிப்பாக பணத்தை மீளப் பெறுவதற்கும் பணத்தை டிபாசிட் செய்வதற்கும் அதுபோல மின்சார கட்டணம் ஏனைய இதர கட்டணங்களை செலுத்துவதற்குமான ஒரு சேவையாக இது இருக்கிறது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியிலே இந்த செலான் வங்கியின் இந்த 42வது ATM தன்னியக்க சேவை திறப்பு விழா சிறப்பு நிகழ்ச்சியிலே செலான் வங்கியின் கிழக்கு மாகாண பிராந்திய முகாமையாளர் மரியாதைக்குரிய ரிஸ்னி ஹுசைன் அவர்கள் இப்போது கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களோடு செலான் வங்கியின் முக்கியஸ்தர்கள், அதுபோல அதிகாரிகள், குறிப்பாக செலான் வங்கிக்கு சமீபமாக இருக்கின்ற கல்முனை கிளை, அதுபோல சம்மாந்துறை கிளை உள்ளிட்ட ஏனைய பிரதேசங்களிலிருந்தும் இப்போது அதிகாரிகள், அதுபோல செலான் வங்கியின் அந்த வாடிக்கையாளர்கள், குறிப்பாக பல வருடங்களாக தொடர்ச்சியாக செலான் வங்கியோடு உறவு பூண்டிருக்கின்ற பலர் இப்போது இருக்கின்றார்கள்.
செலான் வங்கியானது தனது சேவையினை கல்முனை சம்மாந்துறை அக்கறை பற்றினூடாக தனது சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் அதற்கு இடைப்பட்டதாக செலான் வங்கியானது கல்முனை சம்மாந்துறை அக்கரைப்பற்றில் தமது சேவைகளை வழங்கி வருகின்ற நேரத்தில் அதற்கு ஒத்ததாக சாய்ந்தமருதில் அமைந்துள்ள பிரதான வீதியில் அல் ஹிலால் வித்தியாலயத்துக்கு முன்பாக மற்றொரு பரிணாம வளர்ச்சியின் முன்னேற்பாடாக CRM இயந்திரத்தினூடாக தனது சேவையினையும் என்று முதல் மக்களுக்காக வழங்க காத்திருக்கின்றது. இந்த இயந்திர சேவையினூடாக இன்று முதல் பண வைப்பு மற்றும் பண மீளப்பெறுதல், மேலும் மின்சார நீர்வளங்கள், தொலைபேசி கட்டணங்களையும் உடன் செலுத்த முடியும் என்பதையும் உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவிப்பதோடு இந்த நிகழ்வுக்காக வருகை தந்த எங்களுக்கு அன்புக்குரிய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் இதனை வைபவ ரீதியாக திறந்து வைத்து தந்த எங்களுடைய அன்புக்குரிய பிராந்திய முகாமையாளர் ரஜினி ஹுசைன் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளையும், மேலும் இந்த நிகழ்வு அழகுற நடைபெற சிறிய இயந்திரம் ஆனால் பெரிய சேவையை இந்த இடத்திலே வழங்க காத்திருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு பாடுபட்டு உழைத்த எங்களுடைய தலைமை காரியாலய ஊழியர்கள் மற்றும் விசேட விதமாக கல்முனைக்கலை முகாமையாளர் திருவாளர் ஜெயக்குமார் மற்றும் அவருடன் இணைந்த ஊழியர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வினை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். நன்றி, வணக்கம். செலான் வங்கி எப்போதும் உங்களை அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
நிச்சயமாக செலான் வங்கி மக்களை அன்புடன் அரவணைக்கும் வங்கி மருதூர் மண்ணிலே இப்போது தடம் பதித்திருக்கிறது. எனவே குறிப்பாக ஒரு 42வது CRM சேவை ஒரு கருமபீடமாக முக்கியமான பணிகளை தானியக்க சேவை ஊடாக செய்கின்ற ஒரு உன்னதமான பணியை அவர்கள் இப்போது ஆரம்பித்து வைத்திருக்கின்றார்கள். மருதூர் மண்ணிலே, சாய்ந்தமருது மண்ணிலே அனைத்து வங்கி சேவைகளும் இப்போது வந்துவிட்ட இந்த வேளையிலே செலான் வங்கியும் இப்போது தடம் பதித்திருக்கின்ற இந்த மகிழ்ச்சிகரமான முகூர்த்தம். குறிப்பாக இந்த நிகழ்வின் பிரதம அதிதியாக செலான் வங்கியின் கிழக்கு மாகாண பிராந்திய முகாமையாளர் ரிஸ்னி ஹுசைன் அவர்கள் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல செலான் வங்கியின் சமீபமாக இருக்கின்ற கல்முனை சம்மாந்துறை கிளை, அக்கரைப்பற்று கிளைகளின் பொறுப்பாளர்கள், தலைமையக வங்கி சேவை அதிகாரிகள் என்று பலர் இங்கே இருப்பதை பார்க்கணும். அதுபோல செலான் வங்கியின் அந்த நீண்டகால வாடிக்கையாளர்கள் இப்போது சம்பிரதாயபூர்வமாக இந்த நிகழ்வுகளிலே டிபாசிட் அதுபோல வித்ட்ரோல் பணிகளை இப்போது மேற்கொண்டிருந்தார்கள். சாய்ந்தமருது அல் ஹிலால் பாடசாலைக்கு முன்பாக, சாய்ந்தமருது மஸ்ஜிதுல் ஹிலால் பள்ளிவாசலுக்கு முன்பாக மக்கள் வங்கி கிளைக்கு சமீபமாக இந்த செலான் வங்கியின் கிளை இருக்கிறது சாய்ந்தமருது மண்ணிலே. குறிப்பாக தற்போது செலான் வங்கி சேவைகளும் உங்களுக்கு கிடைக்கிறது என்கின்ற அந்த மகிழ்ச்சிகரமான செய்தியை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய ஒரு ஸ்மார்ட் வங்கி சேவை இப்போது ஆரம்பித்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே நாங்கள் இங்கிருந்து விடைபெறுகின்றோம்.